14வது கேள்வி, ஒரு நாளில் 14 தொழிலாளர்கள் 42 அடுக்குகளை அமைக்கிறார்கள் எனில் 23 தொழிலாளர்கள் எத்தனை அடுக்குகளை அமைப்பார்கள்? 2023லயும் 7th New Bookலயும் இருக்குது. இப்ப இதை நம்ம இப்படி பேசுவோம். அதாவது நான் ஒரு வீடு கட்ட போறேன். 14 மேஸ்திரி வந்து பாத்தீங்கன்னா 42 செங்கலை கட்டுவாங்க. நான் எழுதுனது புரியுதா? இங்க மேஸ்திரின்னு போட்டிருக்கேன், இங்க கல்லுன்னு வச்சிருக்கேன். ஏன்னா அவங்க 42 அடுக்குகள்ன்றாங்க, நான் செங்கல்னு வச்சுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு புரியணும், அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ 14 பேர் வந்தா 42 செங்கலை கட்டுருவாங்க. அப்படின்னா 23 தொழிலாளர்கள் வந்தா, இப்ப 14 தொழிலாளர்கள் வந்தா 42 அடுக்கு கட்டுவாங்க. அப்போ 23 பேர் வந்தா அந்த 23 தொழிலாளருக்கு நேரா போடணும். சரிங்களா? மாத்தி மாத்தி போடாதீங்க. உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருந்தா இங்க தொழிலாளர்கள் எழுதுருங்க, இங்க அடுக்குன்னு எழுதுருங்க. ஓகேவா? இப்ப புரியுதுங்களா? சோ 23 பேர் வந்தா எத்தனை அடுக்குகள் கட்டுவாங்க, எத்தனை செங்கல் கட்டுவாங்கன்னு கேக்குறாங்க. சோ இங்க கேள்வியே அடுக்கு தான் கேட்டிருக்கேன், அதனால எக்ஸ் வச்சுக்கிட்டேன். இது எழுதுனது புரியுதா? இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போடுங்க, நம்பரை மாத்தி போட்டீங்கன்னா ஆன்சர் வராது. ஓகேவா? ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் திங்க் பண்ணோம். எப்படி? அதாவது இங்க பாருங்க, இதான மதிப்பு இருக்கு. 14ல இருந்து 23ன்றது அதிகரிச்சிருக்கு. ஆமா தானே? ஆமா. அப்ப இங்க பக்கம் இன்க்ரீஸ். அடுத்ததா நல்லா யோசிங்களேன், 14 பேர் வந்தா 42 செங்கல் கட்டுவாங்கன்னு வச்சுங்க. அப்போ அதே இடத்துல 23 பேர் வந்தா கண்டிப்பா 42 விட அதிகமா தான் கட்டுவாங்க. ஆமாவா இல்லையா? குறைவுமா? நான் குறையாது இல்ல? கரெக்டா? நல்லா புரியுதுங்களா? சோ செங்கல் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. 14 பேர் வந்தா 42 செங்கல் எடுத்து வைப்பாங்க. ஓகே, அப்ப 23 பேர் வந்தா கண்டிப்பா 42 விட அதிகமான செங்கல் தான் எடுத்து வைப்பாங்க, அதிகமான அடுக்கு தான் கட்டுவாங்க. ஆமாவா இல்லையா? கண்டிப்பா கரெக்டா. அப்ப இந்த பக்கமும் அதிகரிக்குது, இந்த பக்கமும் அதிகரிக்குது. ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரியோ வந்துட்டா ஒண்ணு இல்லைங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுங்க, தெருவில் போடுற மாதிரி போட்டுனா, சோ கிராஸா போட்டுனா இதுல எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை, 23க்கு 42க்கு இல்லை. அப்ப அந்த 23ஐயும் 42ஐயும் பெருக்கிடுங்க. 20 42 தானே? எஸ், அவ்வளவுதான். இப்போ எக்ஸ் எதுல இருக்கு? 14 கூட இருக்கு கரெக்டா இந்த வட்டத்துல. அப்ப அந்த 14 வகுத்துருங்க, அம்புடுதாங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்குனா ஆன்சர். சரிங்களா? தெளிவா புரிஞ்சிருச்சா? நம்ம எதுக்கு ஒரு வேர்டி நம்பர் பார்த்துப்போம். 14 42 23. Correct correct. Okay, இப்போ அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்ப எப்படி அடிக்கலாம்? முதல்ல இதுல பாதி 7, இதுல பாதி 21, கரெக்டா? அப்புறம் ஓர் 7 7, ஈரேழு 14, மூ ஏழு 21. அப்ப இங்க 3 இருக்குதுங்க, இங்க 23 இருக்குதுங்க. 23 நீங்க 3 முறை பெருக்கணும். அப்படி பெருக்குத்தல்னா 3 முறை கூட்டிங்க. ஸோ 6 9ன்னு வருமா? 2 4 6ன்னு வருமா? 69. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 69 இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்குது. அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு.